பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கலாம். என் ஒரு மிகை முழு எண் மற்றும் ஆர் என்பது குறையற்ற முழு எண் எனில் ஒன் ப்ளஸ் எக்ஸ் பவர் என்னின் விரிவில் எக்ஸ் பவர் ஆர் மற்றும் x power n minus r உறுப்புகளின் கெழுக்கள் சமம் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. கெழுக்கள் சமம் அப்படின்னு நிறுவனம் அப்படின்னாவே நம்ம டிஆர் ப்ளஸ் ஒன்றுங்கிற நிபந்தனையை எடுத்துக்கலாம். டிஆர் ப்ளஸ் ஒன்று என்பது ஒரு ஈருறுப்பு தேற்றத்தில் என்சிஆர் ஈக்குவல் என்சிஆர் பெருக்கல் a power n minus r b power r ஆகும். இப்போ இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை one plus x power n இதன் விரிவில் இதன் விரிவில் முதல்ல எக்ஸ் பவர் ஆறாவது உறுப்பு என்னன்னு எழுதிக்கலாம். எக்ஸ் பவர் ஆறாவது உறுப்பு அப்படின்னா அடுக்கில் ஆறு இருக்குது. அப்போ டிஆர் ப்ளஸ் ஒன்றில் ஆறுக்கு பதிலாக ஆறுன்னே பிரதியிடலாம். எனவே டிஆர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு என்சிஆர் அடுக்கில் ஆறு இருக்குது. அப்போ ஆறுக்கு பதிலாக ஆறு ஏ பவர் ஏயின் மதிப்பாக ஈருறுப்பு தேற்றத்தின் விரிவில் இருக்கக்கூடிய ஏயின் மதிப்பு ஒன்று, ஒன்று பவர் என் மைனஸ் ஆறு, பி பியின் மதிப்பு எக்ஸு, எக்ஸ் பவர் ஆறு, ஆறின் மதிப்பானது ஆறுன்னே இருக்குது. அப்போ ஆறுன்னு பிரதியிடுறோம். இதை சுருக்கும் பொழுது டிஆர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு என்சிஆர். ஒன்றை எத்தனை முறை பெருக்கினாலும் மதிப்பு ஒன்று தான். இப்போ ஒன்றால் எந்த ஒரு மதிப்பு பெருக்கினாலும் அதே மதிப்புகள் தான். எனவே என்சிஆர் எக்ஸ் பவர் ஆறுன்னு எழுதிடலாம். அடுத்து இதில் எக்ஸ் பவர் ஆறின் கெழுவாக இருக்கக்கூடிய மதிப்பு என்சிஆர், அதை எடுத்து எழுதிடுறோம். எக்ஸ் பவர் ஆறின் கெழு என்சிஆர் ஆகும். இதை ஒன்றுன்னு எடுத்துக்கலாம் இந்த நிபந்தனையை. அடுத்து ஒன் ப்ளஸ் எக்ஸ் பவர் என்னின் விரிவில் எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறின் கெழுவை கணக்கிடணும். ஒன் ப்ளஸ் எக்ஸ் பவர் என்னின் விரிவில் கணக்கிட வேண்டியது எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறாவது உறுப்பு என்னன்னு கணக்கிடணும். எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறாவது உறுப்பு டிஆர் ப்ளஸ் ஒன்று ஆறுக்கு பதிலாக பிரதியிட வேண்டியது என் மைனஸ் ஆறு, என் மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று, என் மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு என்சிஆர். என்சி ஆறிற்கு பதிலாக பிரதியிட வேண்டியது என் மைனஸ் ஆறு, ஒன் பவர் என் மைனஸ் ஆறு, என் மைனஸ் ஆறின் மதிப்பானது என் மைனஸ் ஆறு, எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறு, எண்ணிற்கு ஆறிற்கு பதிலாக என் மைனஸ் ஆறுன்னு பிரதியிடுறோம். இதை சுருக்கும் பொழுது x power n minus r plus ஒன்று என்சி என் மைனஸ் ஆறு ஒன் பவர் ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணுறோம், மைனஸால் வெளியில் பெருக்கும் பொழுது ஒன்னின் அடுக்கு n minus n minus into minus plus ஆறு எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறு. இப்போ T n minus r plus ஒன்று equal to nC n minus ஆறு ப்ளஸ் என் மைனஸ் என் பூஜ்ஜியம் ஆகிடும். ஒன்னின் அடுக்கு ஆறுன்னு வரும். ஒன்றை எத்தனை முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ஒன்று தான். ஒன்றால் எந்த ஒரு எண்ணை பெருக்கும் பொழுதும் அதே மதிப்புகள் தான். எனவே என்சி என் மைனஸ் ஆறு x power n minus r. இதில் எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆறின் கெழுக்களை கெழுவானது என்சி என் மைனஸ் ஆர். இதை இரண்டுன்னு எடுக்கிறோம். நம்ம நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை என்னன்னா எக்ஸ் பவர் ஆர் மற்றும் எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆரின் கெழுக்கள் சமம்னு காட்டணும். ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து இரண்டின் கெழுக்களும் பார்த்துட்டோம்னா நம்ம இந்த ஈருறுப்பு தேற்றம், அதாவது முன்னாடி இப்போ நான்காவது பாடத்தில் படிச்சிருக்கக்கூடிய நிபந்தனையின்படி என்சிஆர் என்பது என்சி என் மைனஸ் ஆறிற்கு சமம். அப்போ இரண்டுமே ஒன்றுக்கொன்று சமமாகும். என்சிஆரும் என்சி என் மைனஸ் ஆரும் இரண்டுமே சமமான நிபந்தனைகள் தான். தேர்ஃபோர் நிறுவ வேண்டிய மதிப்பு எக்ஸ் பவர் ஆர் மற்றும் எக்ஸ் பவர் என் மைனஸ் ஆரின் கெழுக்கள் சமம் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.